வணக்கம். இப்போ பேங்க் நிஃப்டியில் ஒரு லெவல் பார்ப்போம். பேங்க் நிஃப்டியில் ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த லெவல் கொடுத்துருந்தேன். அதிகபட்சமாக போச்சுன்னா இந்த டேயோட இன்றைக்கி கேண்டிலோட ஹை, அதாவது ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டிலோட ஹை அதிகபட்சம் போணுச்சுன்னா எவ்வளோ தூரம் போகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த கேண்டிலோடது இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது பேலன்ஸு. ஸோ அந்த ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது. அடுத்த கேண்டிலோட ஹை வந்து ஸ்டாப் லாஸ். ஓகேயா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து அடுத்த கேண்டில் வந்து ஓப்பன் ஆகணும்னு நம்ம பார்ப்போம். அடுத்த கேண்டில் வந்து ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. மேலே அதிகபட்சமாக போணுச்சுன்னா எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்னா இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகலாம். ஓகே, இப்போ வந்து கேண்டில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கேண்டில் வந்து கரண்ட்டாக போயிட்டுருக்க கேண்டில் வந்து ஹை லோ மார்க் பண்ணிக்கோங்க. கரண்ட்டாக இந்த கேண்டில் வந்து எத்தனை மணி டைம் வந்து பார்த்துக்கோங்க. என்ன டைமு? ஓகே, பதினொன்றரை மணி கேண்டிலோட ஹை லோ. ஓகேயா? பதினொன்றரை மணி கேண்டிலோட ஹை லோ மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பதினொன்றரை மணி கேண்டிலுக்கு கீழே எக்ஸாம்பிள் வந்து இந்த இடத்துல வந்து கீழே க்ளோஸ் ஆகுது அப்படின்னா, இந்த கேண்டிலுக்கு கீழே க்ளோஸ் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக டார்கெட் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் இது. ஓகேயா? இந்த கேண்டில் இதுதான் ஹை வருது அப்படின்னா கேண்டிலோட லென்த் வந்து இவ்வளோ பெருசு தான் இருக்குது அப்படின்னா இந்த கேண்டிலுக்கு கீழே க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா ஃபர்தராக இந்த கேண்டில் வந்து ஸ்டாப் லாஸ் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே அதிகபட்சமாக அது எவ்வளோ தூரம் போகலான்னா எழுநூ நாற்பத்தெட்டு எழுநூற்றி எட்டு வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, அப்போ ஸ்டாப் லாஸும் இல்லை வந்து இதோட மூமெண்ட் வந்து எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்னா நேற்று கேண்டிலோட ரெஃபரன்ஸு இது நான் போட்டிருக்கேன். இவ்வளோ தூரம் போகிறதுக்கு அது சான்ஸ் இருக்குது, ரெசிஸ்டன்ஸாக இந்த ஏரியாவில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கேன். ஆனால் இந்த ப்ளூ கலர் லைனை வச்சுக்கோங்க, நாற்பத்தி எட்டு எழுநூற்றி எட்டு அதே போல் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அந்த ஏரியா போணுச்சுன்னா பிஇ சைடு போகணும். இந்த கேண்டலுக்கு கீழே வந்துச்சுன்னா இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறுங்கிறது சப்போர்ட்டை ஆக்ட் பண்ணும். சப்போர்ட் மீன்ஸ் வந்து என்னென்னா டார்கெட் இவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேயா? ஓவராலாக நான் டார்கெட் வந்து கீழே கொடுத்துருக்கேன். கீழேனா இங்கே. அப்போ இதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இவ்வளோ தூரம்லாம் டார்கெட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பொசிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த பதினொன்றரை மணி கேண்டிலுக்கு மேலே க்ளோஸ் வச்சா மட்டும்தான் ஃபர்தராக மேலே, அப்படி இல்லைன்னா வீக்கோ ஏதோ வச்சான்னா இது இவ்வளோ தூரம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தெட்டு எழுநூற்றி எட்டு, நாற்பத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகே, அப்போ வந்து இந்த கேப்பை வந்து அவன் ஃபில் பண்ணிட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபர்தராக இது வந்து நாற்பத்தெட்டு இரநூறு அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் பேங்க் நிஃப்டியோட லெவல்.
ஓகே, அதே போல் வந்து நிஃப்டியோட லெவல் பார்ப்போம். ஓகே, நிஃப்டியோடதை நான் தனியாக போடுறேன். பேங்க் நிஃப்டி மட்டும் நான் இப்போ போடுறேன். Thank you.